கிளிநொச்சியில் நேற்றைய தினம் இரண்டு இளைஞர்களின் சடலங்கள் மீட்கப்பட்ட நிலையில் அவர்கள் தொடர்பான மேலதிகமான விவரங்கள் வெளியாகி இருக்கின்றது. அது தவிர ஏற்கனவே கிளிநொச்சியில் இடம்பெற்ற விபத்தில் சிக்கி யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் இந்த விபத்து சம்பவங்களை கண்டித்து ஒரு போராட்டம் ஒன்று கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட இருப்பதாக இன்று காலை முதல் சமூக ஆர்வலர்களால் அழைப்பு விடுக்கப்பட்டு வருகின்றது. இவை தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நேற்றைய தினம், அதாவது கடந்த இரண்டாம் திகதி பரந்தன் முல்லைத்தீவு பிரதான வீதியில் கண்டாவளை பிரதேச செயலாளர் அலுவலகத்துக்கு அருகே இருக்கின்ற பாலத்திலிருந்து இரண்டு இளைஞர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டிருந்தன. இருபத்தி ஒரு வயதுடைய சாந்தன் எனப்படுகின்ற இளைஞனும் இருபத்தி நாலு வயதுடைய இன்புரதன் எனப்படுகின்ற இளைஞனுமே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டதாக தெரிய வருகின்றது. அது தவிர சாந்தன் எனப்படுகின்ற இளைஞனுக்கு நேற்றைய தினம்தான் இருபத்தி ஓராவது பிறந்த நாள் என்கின்ற தகவலையும் அந்த இளைஞனின் சகோதரி கூறியிருந்தார். குறித்த இருவரும் திருகோணமலை நிலாவளி பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று அறிய முடிகின்றது. அவர்கள் கடற்றொழில் நிமித்தம் இவ்வாறு இங்கு வந்த நிலையில் மீண்டும் வீடு நோக்கி பயணிக்கின்ற போது, அதாவது திருகோணமலை செல்லும் நோக்கிலே இவ்வாறு பரந்தன் முல்லைத்தீவு வீதியால் பயணித்திருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதிவேகம் காரணமாகவே மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் விபத்தில் சிக்கி பாலத்திற்குள் விழுந்து உயிரிழந்ததாக முதல்கட்ட தகவலின் மூலம் அறியக்கூடிய வகையிலே இருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதேவேளை அந்த குறித்த பாலம் என்பது கடந்த மூன்று வருடங்களுக்கு மேலாக புனரமைப்பு பணிகள் முடியாமல் குறையிலே இருப்பதாக தெரிய வருகின்றது. அதனை தாண்டி அதே இடத்தில் இதற்கு முதலும் ஒரு விபத்து சம்பவித்திருப்பதாக அந்த பகுதியைச் சேர்ந்த ஒருவர் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது குறிப்பிட்டிருந்தார். இது தவிர கொழும்பு ஊடகம் ஒன்று சம்பந்தப்பட்ட பாலம் தொடர்பாக, அதாவது புனரமைப்பு பணிகள் இடைநிறுத்தப்பட்ட நிலையில் அந்த பாலத்தின் பணிகள் எப்போது ஆரம்பிக்கப்படும், ஏன் இவ்வாறு இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பாக அது சார்ந்த அதிகாரிகளுடன் பேசியிருந்தார்கள். அப்போது மிக விரைவாக அந்த பாலம் புனரமைக்கப்படும் என்கின்ற தகவலையும் துறை சார்ந்த அதிகாரி சார்பாக தெரிவிக்கப்பட்டிருப்பதாக கொழும்பு ஊடகம் ஒன்றும் செய்தி வெளியிட்டிருந்தது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் பெரும் சோகத்தை கிளிநொச்சியிலே ஏற்படுத்தியிருந்தது. இந்த செய்தி காலை வெளியான நிலையில் தொடர்ந்து மதியத்துக்கு பிறகாக இன்னும் ஒரு செய்தி வெளியாகியிருந்தது. இதேவேளை கிளிநொச்சி ஏனையின் வீதியில் ஒரு விபத்து சம்பவம் ஒன்று கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இடம்பெற்றிருந்தது. டிப்பரும் மோட்டார் சைக்கிளும் மோதியே அந்த விபத்து சம்பவித்திருந்தது. இந்த நிலையில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரண்டு வயது குழந்தை பலியாகி இருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த விபத்தில் காயமடைந்த அந்த இரண்டு வயது குழந்தையின் சகோதரி, தாய் தந்தை ஆகியோர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தார்கள். இப்படியான நிலையில் தான் நேற்றைய தினம் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இரண்டு வயது குழந்தையின் தாயான முப்பத்தி நாலு வயதுடைய யாழினி எனப்படுகின்ற சாவகச்சேரியைச் சேர்ந்த பெண் உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தது. கிளிநொச்சியில் இடம்பெற்ற விபத்துக்களால் இவ்வாறு மூன்று பேர் உயிரிழந்த செய்தி நேற்றைய தினம் கிளிநொச்சி மக்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியிருந்தது. அது தவிர குறித்த இருபத்தி ஐந்தாம் தேதி இடம்பெற்ற டிப்பர் மோட்டார் சைக்கிள் விபத்திலே டிப்பர் சாரதி மதுபானம் அருந்திருந்ததாக, அதாவது மது போதையில் இருந்ததாக கூறப்பட்டது. மக்கள் தான் அந்த டிப்பர் சாரதியை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்திருந்தார்கள் என்ற தகவலும் அப்போது வெளியாகியிருந்தது. எனவே மது போதை, அதிவேகம் போன்ற காரணங்களால் இவ்வாறான விபத்துக்கள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றது. இதனால் வாகனத்தை செலுத்தி செல்பவர்களும் உயிரிழக்க நேரிடுகின்றது. இல்லை என்று சொன்னால் வீதியால் வருகின்ற அப்பாவி குடும்பங்கள் இந்த விபத்தில் சிக்குகின்ற சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. எனவே விபத்துக்கள் இடம்பெறுவது தவிர்க்க முடியாததாக இருந்தாலும் அதிவேகம், மது போதை போன்ற காரணங்களால் விபத்து இடம்பெறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதனை ஒரு விபத்தாக மாத்திரம் பதிவு செய்யாமல் அல்லது அதற்குரிய சட்ட நடவடிக்கையை மட்டும் மேற்கொள்ளாமல் விபத்தை, அதாவது மது போதையில் வாகனம் செலுத்துவதையோ அல்லது அதிவேகமாக வாகனத்தை செலுத்தி ஒரு விபத்தை ஏற்படுத்துவதையோ ஒரு தனி சட்டமாக மாற்றி அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனையை கொடுக்க வேண்டும் என்பதுதான் சமூக ஆர்வலர்களின் கருத்தாக இருக்கின்றது. வீதியில் பயணிக்கின்ற முக்கியமாக கனரக வாகன சாரதிகளுக்கு வீதியிலே யாரையாவது மோதி தள்ளினால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நாங்கள் போகின்ற வாகனங்கள் எல்லாம் டிப்பர், லொரி என்று பெரிய பெரிய வாகனங்கள், அதனால் நாங்கள் மோதி தள்ளினால் கூட நாங்கள் பதினாலு நாட்களுக்குள் வெளியே வந்து விடுவோம், எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்கின்ற மனநிலை இருக்கின்றது. அந்த மனநிலை தான் பல விபத்துக்களுக்கு காரணமாக இருக்கின்றது. எனவே இதனை மாற்றுவதற்கு ஒரு சட்டம் அல்லது சட்ட நடவடிக்கை கட்டாயம் தேவைப்படுகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.